ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம லாஸ் வந்து புக் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலி புக் பண்ணல, அது வந்து நம்ம பொசிஷன் வந்து ஹோல்டு பண்ணியிருக்கோம். ஸோ மார்க்கெட் வந்து இறங்கும் அப்படிங்கிறதுனால nifty வந்து 130 பாயிண்ட் வந்து இறங்கியும் நமக்கு வந்து புட் ஆப்ஷனில் வந்து ஏன் வந்து மொமெண்டம் வந்து கொடுக்கல அண்டு எதனால் நம்ம வந்து லாஸ் பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர விஷயம் வந்து உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா nifty வந்து நம்ம எடுத்திருந்தோம். ஸோ ஃபஸ்ட்டு ட்ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 23,600 புட் ஆப்ஷன் வந்து 80 ருபீஸ்க்கு வந்து பை பண்ண சொல்லியிருந்தோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் லாஸ் ட்ரிகர் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ அதுக்கு அடுத்தது வந்து கால் சைடு வந்து போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்திருப்பேன் லைவ்ல. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து ஸ்டாப் லாஸில் வெளியே வரும்போது ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இங்கே போயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் டார்கெட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 180. ஸோ நெக்ஸ்ட் வந்து 200. ஓகேங்களா? ஸோ இதுக்கு மேலே வந்து மார்க்கெட் வந்து சஸ்டைன் ஆனால் மட்டும்தான் ஃபர்தராக நமக்கு வந்து பை ஆகும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்திருப்பேன். அண்டு அகைன் என்னாச்சுன்னா 200ல் ரிவர்சல் வரும்போது நமக்கு எக்ஸாக்டாக வந்து இங்கே 100 ருபீஸில் வந்து சப்போர்ட்டே எடுத்துக்கிட்டு இருந்தது. ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ்க்கு வந்து பை பண்ண சொல்லியிருப்பேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 20 பாயிண்ட்ஸ் 25 பாயிண்ட்ஸ் வந்து மூமெண்ட் வந்து கொடுத்துருக்கு 100 ருபீஸ்லேருந்து. ஓகே, ஆனால் இந்த கால் ஆப்ஷன் வந்து பாருங்கள் எக்ஸாக்டாக 200 ருபீஸ்லேருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 80 பாயிண்ட் வந்து ஃபால் ஆயிருக்குது. ஓகேங்களா? 80 பாயிண்ட் வந்து கால் ஆப்ஷன் வந்து டவுன் ஆயிருக்குது. ஆனால் புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக மொமெண்டம் வந்து கிடையாது. ஓகேங்களா? ஸோ அப்போ இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா ப்ரீமியம் டிகே வந்து நடந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ ப்ரீமியம் டிகே அப்படின்னா ஆவரேஜாக எவ்வளோ நடக்கணும் அப்படிங்கிறதோட நமக்கு வந்து அதிகப்படியான ப்ரீமியம் டிகே வந்து இன்றைக்கி நடந்திருக்குது. ஸோ அண்ட் மண்டே வந்து மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த ப்ரீமியம் டிகே வந்து என்ன சொல்லுது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு ஒரு விஷயம் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது வந்து ஒன் ஆஃப் the கோர்ஸில் வந்து நம்ம எடுக்கிற டாபிக் இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா nifty யோட ஒரு ஒரு நாளோட ப்ரைஸ் வந்து எவ்வளோ இருக்கணும், அதாவது பிஇபி எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறது இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா nifty ஃப்ரைடே வந்து பார்த்தீங்கன்னா பிஇபி வந்து 250 இருக்கணும், மண்டே வந்து 230 இருக்கணும், டியூஸ்டே வந்து 200, வெனஸ்டே வந்து 170 அண்ட் தேர்ஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா 135. எண்ட் ஆஃப் the expiry வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் வந்து இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருந்த ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா 247 241 அப்படிங்கிறது பிபியாக வந்து இருந்தது. ஸோ அதனால தான் மார்க்கெட் வந்து வால்டிலிட்டிக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிறத எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் இன்றைக்கி வந்து க்ளோசிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா 200ல் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. நியர் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா க்ளோசிங் ப்ரைஸ் வச்சு எல்டிபி வச்சு கால்குலேட் பண்ணும்போது 199 வந்து பிபியாக வருது. ஓகே, ஸோ ஆக்சுவலி இந்த பிபி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டியூஸ்டே இருக்க வேண்டிய பிபி. ஸோ அதனால் வந்து மண்டே மார்க்கெட் வந்து வால்டிலிட்டிக்குள்ளே இருக்கும். ஓகேங்களா? ஸோ சடனாக வந்து இறங்கும், 200 பாயிண்ட்ஸ் வந்து இறங்கும், மறுபடியும் வந்து ஏறும், மறுபடியும் வந்து க்ளோசிங் வந்து 23,800ல் வந்து க்ளோஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ ஏன் வந்து வால்டிலிட்டிக்குள்ளே இருக்கும் அப்படின்னா, மார்க்கெட் வந்து அப் மூமெண்ட் வந்து கொடுத்தா நமக்கு எதுக்கு மேலே இருக்கணும், அண்ட் டவுன் மூமெண்ட் வந்து கொடுத்ததுன்னா எதுக்கு கீழே இருந்தால் வால்டிலிட்டி ஜோனுக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிறதும் பார்ப்போம். ப்ரீமியம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 200ல் வந்து க்ளோஸ் ஆகிருக்கிறதுனால டியூஸ்டே வந்து க்ளோசிங் வந்து பார்த்திங்கன்னா 200ல் தான் க்ளோஸ் ஆகணும். ஸோ அப்படி க்ளோஸ் ஆகணும்னா நாளைக்கு ப்ரீமியம் வந்து கொடுக்கணும். அதாவது 230 வந்து கொண்டு வந்துட்டு அப்புறம் அந்த 30 ருபீஸை வந்து டிகே பண்ணணும். ஓகேங்களா? ஸோ சைட்வேஸ்லேயே இருந்துச்சுன்னா நாளைக்கு வந்து 30 பாயிண்ட்ஸ் வந்து டிகே ஆயிடுச்சுன்னா வெனஸ்டே இருக்க வேண்டிய ப்ரீமியம் வந்து வந்துடும். ஓகேங்களா? அதனால தான் மார்க்கெட்டில் வந்து ப்ரீமியம் வந்து கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு வால்டிலிட்டியை வந்து கிரியேட் பண்ணணும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் மண்டே மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா டவுன் ஆகிட்டு மறுபடியும் மேலே போயிட்டு க்ளோசிங் வந்து அப் டு 23,800 வந்து க்ளோஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அண்ட் ப்ரீமியம் பேஸ் பண்ணி நம்ம வந்து எதுக்கு மேலே இருந்துச்சுன்னா பை ஆகும், எதுக்கு கீழே இருந்துச்சுன்னா டவுன் ஆகும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்த்துருவோம். ஸோ இப்போது பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியம் டிகே வந்து எவ்வளோ ஆயிருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இப்போ 23,800 call and put option வந்து எடுத்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதோட க்ளோசிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 179 அப்படிங்கிறது புட் ஆப்ஷனோட previous close. Okay, 23,800 call option வந்து 187. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுத்தையும் வந்து கூட்டிப்போம். 187 179. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டு ப்ரீமியத்துலேயும் நமக்கு டைம் டிகே இன்னைக்கு வந்து எவ்வளோ நடந்திருக்கு அப்படிங்கிறது பார்ப்போம். ஸோ 187 ப்ளஸ் 179. ஓகே, கூட்டணும்னா 366 வந்து வருது. ஓகேங்களா? ஸோ இது வந்து ரெண்டு ஸ்ட்ரைக்கிலும் இருக்கிற ப்ரீமியம். ஓகே, ஸோ இப்போ லாஸ்ட்டாக வந்து ட்ரேட் ஆகிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்டிபி வச்சு பார்க்கும்போது 104 184. ஓகே, ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 288 அப்படிங்கிறது நமக்கு வந்து இப்போ ரைட் now இருக்கிற ப்ரீமியம். ஓகேங்களா? ஸோ இப்போ 366ல் 288 வந்து கழிச்சிட்டோம்னா நமக்கு வந்து 778 பாயிண்ட்ஸ் வந்து டிகே ஆயிருக்குது. ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலி ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சொல்லப்போனால் ஒரு நாளைக்கு வந்து 30 பாயிண்ட்ஸ் வந்து டிகே ஆகணும். பட் இங்கே வந்து மோர் தென் 30 40 பாயிண்ட்ஸ் வந்து கிட்டத்தட்ட வந்து டிகே ஆயிருக்குது. ஸோ அதுவும் இல்லாமல் நமக்கு வந்து இன்றைக்கி இருக்க வேண்டிய ப்ரீமியமே வந்து பார்த்திங்கன்னா 241 தான் நமக்கு வந்து பிபி இருந்தது. ஆக்சுவலி 250 இருக்க வேண்டிய இடத்துல வந்து 241 237 இருந்தது. ஓகேங்களா? அண்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளைக்கு டிகே ஆக வேண்டிய ப்ரீமியம் வந்து சேர்ந்து கரைஞ்சிருக்கு. அதனால நாளைக்கு மண்டேக்கு வந்து ப்ரீமியம் கொடுத்து தான் மார்க்கெட் வந்து ட்ரேட் ஆகிட்டு அதுக்கப்புறம் சைட்வேஸ்க்குள்ளே போயிட்டு க்ளோஸ் ஆகுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபர்தர் மூமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டியூஸ்டேலேருந்து நம்ம வந்து அப் சைடு ஆர் டவுன் சைடு அப்படிங்கிறது டிக்ளேர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அன்டில் வந்து மார்க்கெட் வந்து டவுன் ஆகிட்டு தான் போகும். அண்டு எதுக்கு மேலே இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து பை ஆகும், அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஆப்ஷன் செயின் வந்து எடுத்துக்குவோம். ஓகே, ஆப்ஷன் செயினில் வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு சில விஷயம் வந்து கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ இப்போ ஆப்ஷன் செயினில் மார்க்கெட் இப்போ க்ளோசிங் வந்து 23,800 நியர் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ இப்போ இந்த ஸ்ட்ரைக் வந்து எடுக்கும்போது இதோட க்ளோசிங் எல்டிபி வச்சு பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஷியேட் ஆகுது அப்படின்னா 184 கால் ஆப்ஷன், புட் ஆப்ஷன் வந்து 104. ஓகே, ஸோ இதில் வந்து நமக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஷியேட் ஆகுது அப்படின்னா 80 ருபீஸ் அப்படிங்கிறது ப்ரீமியம் வந்து கால் சைடில் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ நமக்கு எந்த ப்ரீமியம் வந்து பேலன்ஸ்டாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். 23,900 அப்படிங்கிறத எடுத்தோம்னா நமக்கு வந்து இந்த கால் ஆப்ஷன் வந்து 130யும் புட் ஆப்ஷன் வந்து 147, இது வந்து ஓரளவுக்கு வந்து பேலன்ஸ்டாக இருக்குது. ஓகே, ஸோ அப்போ மார்க்கெட் வந்து பை ஆகணும் அப்படின்னா 23,900 அபோவ் இருந்தால் மட்டும்தான் மார்க்கெட் வந்து அப் சைடும், 23,850 பிலோ இருந்ததுன்னா, 800 பிலோ இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து ஒரு 200 பாயிண்ட்ஸ் வந்து டவுன் மூமெண்ட் வந்து கொடுக்கலாம். அண்டு 23,800 பிலோ இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து 100% டவுன் தான் அப்படிங்கிறது நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இதில் வந்து ப்ரீமியம் வந்து எடுத்துக்கோங்க. 23,800 call option 184, put option வந்து 104. ஓகே, ஸோ இதில் வந்து ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரென்ஷியேட் வந்து 80 பாயிண்ட்ஸ் வந்து டிஃப்ரென்ஷியேட் ஆகுது. ஓகே, அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ மார்க்கெட் வந்து அப் மூமெண்ட் வந்து கொடுத்ததுன்னா 80 பாயிண்ட் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அப்போ நமக்கு வந்து 23,900 அபோவ் இருந்தால் மட்டும்தான் மார்க்கெட் வந்து அப் மூமெண்ட்டு. அதுக்கு பிலோ இருந்ததுன்னா அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இறக்கணுமோ அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக இறக்கி புட் ப்ரீமியம் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறமா பேலன்ஸ்டு பண்ணி மறுபடியும் அடுத்த நாள் வந்து அப் சைடோ இல்லாட்டி டவுன் சைடோ நமக்கு வந்து மொமெண்டம் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஆப்ஷன் ப்ரீமியத்தை வந்து கால்குலேட் பண்ணுறோம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ப்ரீமியம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால நம்ம என்ன பண்ணோம், இந்த ஆப்ஷனை வந்து நம்ம எடுத்தோம். ஃபஸ்ட்டு வந்து 23,600 புட் ஆப்ஷன் வந்து எடுத்தோம். அது வந்து லாஸ் ஆயிடுச்சு. நான் அந்த பொசிஷன் வந்து லாஸ் ஆயிட்டு அதை வந்து கவர் பண்ணிவிட்டு மறுபடியும் நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன், லோ வந்ததுமே இந்த ஹைப்பில் வந்து பை பண்ணேன். பட் அதுவும் வந்து மொமெண்டம் வந்து கொடுக்கல. ஸோ இருந்தாலுமே மண்டே வந்து மொமெண்டம் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால நான் அதை வந்து பொசிஷனலாக நான் வந்து ஹோல்டு பண்ணியிருக்கேன். யாரும் வந்து தயவு செஞ்சு பொசிஷனல் ட்ரேட் வந்து பண்ணாதீங்க. ஏன்னா இன்ட்ராடே வந்து கரெக்டாக பண்ணோம்னா அதில் ப்ராஃபிட் ஆர் லாஸ் வந்து நம்ம புக் பண்ணிக்கலாம். பட் பொசிஷனலாக வைக்கும்போது மார்க்கெட் வந்து திடீர்னு huge gap up or gap down நடந்ததுன்னா ப்ரீமியம் வந்து ரொம்ப அடிப்படும், ப்ரீமியம் டிகேவும் நடக்கும். ஸோ இதனால் வந்து நம்ம வாங்கின ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 50% ஆஃப் கேபிட்டலும் வாஷ் அவுட் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா 180 அப்படிங்கிறது சொல்லியிருப்பேன். செகண்ட் டார்கெட் வந்து 220 அப்படிங்கிறது நான் சொல்லியிருப்பேன். ஸோ இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் வந்து 220 போகணும், அதாவது 23,800 புட்டு. ஓகேங்களா? இங்கே போயிட்டு தான் மறுபடியும் ரிவர்சல் வர மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து மண்டே வந்து பார்க்கலாம். ஓகே, 23,800 புட் ஆப்ஷன். ஓகேங்களா? ஸோ நம்ம எடுத்த பொசிஷன் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறதும் பார்ப்போம்.
நான் வந்து சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி 23,600 புட் ஆப்ஷன் வந்து பை பண்ணியிருந்தேன். ஸோ 83, 85 அந்த ரேஞ்சில் வந்து பை பண்ணியிருந்தேன். ஸோ மறுபடியும் அது வந்து ஸ்டாப் லாஸில் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து லோ வந்ததுக்கப்புறம் ஒரு 60 ருபீஸ் வந்து வாங்கினேன் ரிவர்சல் வரும்போது. ஸோ அது வாங்கும்போது இப்போ வந்து க்ளோஸில் வந்து 48 ருபீஸ் LTP வந்து இருக்குது. ஓகேங்களா? இருந்தாலும் இதோட டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா 120 வந்து போகணும். ஸோ அது வரைக்கும் பார்ப்போம், மண்டே பார்த்துட்டு அதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணிப்போம். ஸோ இப்போ ரைட்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த பொசிஷன் வந்து 1,12,769.66 ருபீஸ் அப்படிங்கிறது வந்து லாஸில் இருக்குது. பட் ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ராஃபிட்டில் தான் இருக்கும். ஓகே, ஸோ எஸ்டர்டே வந்து பார்த்திங்கன்னா 1,82,000 வந்து பண்ணியிருந்தோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா 33,000 வந்து பண்ணியிருந்தோம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 2,15,000 அப்படிங்கிறது ப்ராஃபிட்டாக இருக்குது. ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து லாஸ் வந்து பார்த்திங்கன்னா 1,12,000. ஓகேங்களா? ஸோ ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா 1,03,000 வந்து ப்ராஃபிட்டில் தான் இருக்கும், நம்ம ப்ளஸில் தான் இருக்கும். ஓகேங்களா? ஒன்றும் வரி பண்ணிக்க தேவையில்ல. ஸோ எனக்கு வந்து கான்ஃபிடென்ட்டாக மார்க்கெட் வந்து டவுன் ஆகும் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து இந்த பொசிஷன் வந்து ஹோல்டு பண்ணியிருப்பேன். இல்லாட்டி நான் வந்து கண்டிப்பாக ஸ்டாப் லாஸில் எப்போயோ வெளியே வந்துட்டு இருப்பேன். அந்த பொசிஷன் நான் வந்து வாங்கியிருக்கவும் மாட்டேன். ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து லாஸ் ஆனதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஹெவி ப்ரீமியம் டிகே. ஓகேங்களா? 2 நாளைக்கு உண்டான ப்ரீமியம் வந்து ஒரே நாளில் வந்து டிகே பண்ணியிருக்கான். ஸோ அதனால் மண்டேக்கு கண்டிப்பாக வந்து ப்ரீமியம் வந்து கொடுத்து தான் மார்க்கெட்டை வந்து ரன் பண்ணுவான். ஸோ அந்த மாதிரி வந்து ப்ரீமியம் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும்னா ஒரு ஹியூஜ் வாலட்டிலிட்டி வந்து க்ரியேட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி க்ரியேட் ஆகும்போது நமக்கு ப்ரீமியமும் வந்து நல்ல மொமெண்டம் வந்து கிடைக்கும். அண்ட் ஈவன் நம்ம புட்டு காலை அப்படிங்கிறத மாற்றி மாற்றி எடுத்து நம்ம ஒரு நல்ல ப்ராஃபிட் வந்து கெயின் பண்ணி கொண்டு வந்துட முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த சப்ஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷ்னல் பர்பஸ் தான். நம்ம வந்து யாரையும் வந்து இப்போ ப்ரமோட் பண்ணுறதாவோ இல்லாட்டி நம்ம வந்து கால் ரெஃபர் பண்ணுறதாவோ எதுவுமே கிடையாது. அதே மாதிரி நம்ம வந்து கோர்ஸாக வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க கோர்ஸ் டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க லிங்க்கை கிளிக் பண்ணி. ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you very much. Have a nice day.